Hello friends, welcome back to Pranesh Real Estate. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக ஒரு 3.5 ஏக்கர் சுத்த செம்மண் பூமி, கிணறு மற்றும் போர் அண்ட் இலவச மின்சாரம் ப்ளஸ் ஒரு சின்ன வீட்டோட ஃபுல் ஃபென்சிங்கோட நம்மளுக்கு வந்து மெட்டல் ரோடு பேஸில் பக்கத்தில் ஒரு ஊருக்கு நியர்பையாக நம்மளுக்கு வந்து 3.5 ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்புக்கு நியர்பையாக இந்த தோட்டமானது நம்மளுக்கு வந்து விலைக்கு வந்திருக்கு. தாடிக்கொம்பு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு கிராமத்தடியிலேயே நம்மளுக்கு விலைக்கு வந்திருக்குங்க. நல்ல சுத்த செம்மண் பூமி, வாழை, நெல். இப்போ சீசனில் வந்து நெல் போட்டிருந்தாங்க. நெல் சீசன் வந்தப்போ நெல் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து இதில் என்னென்ன விவசாயம் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா வாழை, அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னை, இல்லை காய்கறி விவசாயம், இல்லை பூ விவசாயம், இந்த மாதிரி நீங்கள் எந்த விவசாயம் வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். மெட்டல் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி பார்த்தா குறைஞ்ச ஒரு 200 அடி நம்மளுக்கு மெட்டல் ரோடு பேஸ் கிடைக்கும். ஃபுல் ஃபென்சிங்க. தென்னை மரம் வைக்கிறதுக்கு ஏற்ற ஏரியா. இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து குளம் இருக்குங்க. குளத்துல தண்ணி வந்து ஃபுல்லாக கிடக்கு. அதனால் வந்து வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லாவே இருக்குது. இதில் இருக்கிற மிகப்பெரிய இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறுமே அமைஞ்சிருக்குங்க. கிணறு ப்ளஸ் ஒரு வீடுமே அமைஞ்சிருக்கு. அந்த கிணறு இருந்தால் பார்த்தீங்கன்னா இதுதான் கிணறு. இந்த கிணத்துக்கு மேற்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸுமே நம்மளுக்கு தெரியும். இந்த தோட்டத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான், சுற்றி தென்னந்தோப்பு. அங்கங்கே வீடு கட்டி ஃபுல்லாகவே வந்து அங்கே தான் ஸ்டே பண்ணுறாங்க. அங்கே இருந்த பிள்ளைகளே ஸ்கூலுக்கு படிக்க போகிற அளவுக்கு ஒரு கிராமமாகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா அந்த வீடு. கேணி பார்த்தீங்கன்னா கல் கட்டரை வச்சு ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. ப்ளஸ் நம்மளுக்கு ஒரு மாட்டு ஷெட்டு, ஒரு போரு எல்லாமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதிகபட்சம் நம்மளுக்கு பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 4 கிலோமீட்டர் தான் வரும் நம்ம அதிகபட்சம். பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு வந்து இந்த இடம் வந்து தாடிக்கொம்புலேருந்து கிடைக்குதுங்க. வாட்டர் சோர்ஸுக்கு இந்த ஏரியாவில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வாங்கி தென்னை மரம், மாமரம் ப்ளஸ் நீங்கள் வாழை, எந்த ஊடு பயிர் விவசாயம் என்ன வேணால் பண்ணிக்கலாம். மகாகனி, செம்மரம், அந்த மாதிரி A to Z ஃபுல்லாக வைக்கலாம். நிறையா பையர்ஸுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. செம்மண்ணை பொறுத்த வரைக்கும் எல்லா விவசாயமுமே நம்மளுக்கு வந்து 100% நமக்கு வரும், சரிங்களா? மற்ற மண்ணில் இல்லாத விட செம்மண்ணில் வந்து எல்லா விவசாயம் பண்ணலாம். வாட்டர் சோர்ஸும் நம்மளுக்கு வந்து அளவாக இருந்தால் போதும். ஆனால் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. இந்த இடத்துக்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 25 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை குறைச்சும் பேசிக்கலாம். நீங்கள் நேரடியாக வாங்க, நேரடியாக இடம் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேராக ஓனர்ட்ட உட்காந்து நேரடி சிட்டிங்கில் விலை குறைச்சும் பேசிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றிக்கே வீடு தான் இருக்குது. சேஃப்டி பர்பஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா நம்ம சேனலில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே போல் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.